வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டாடா பிளே ரீசெண்டாக 6 மந்த்தினுடைய பேக்கேஜ் ப்ரைஸ் எல்லாமே சேஞ்சஸ் பண்ணிட்டாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஆல்ரெடி டாடா பிளே கனெக்ஷன் வச்சிருந்தீங்க அப்படின்னா, ரீசார்ஜுக்காக செக் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டாடா பிளேனுடைய ரீசார்ஜ் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ரீசார்ஜ் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜர் நான் சொல்லிடுறேன். நீங்கள் தேர்ட் பார்ட்டியில் தயவு செய்து பண்ணிடாதீங்க. கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி அப்ளிகேஷனில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து படம் வந்து பிக்சர் உடனே வந்துடும். ஆனால் 6 மந்த்துக்கு வந்து உங்களுக்கு லாக் ஆகாது, பேக்கு பேலன்ஸாக தான் இருக்கும். நீங்கள் நியர்பை டிஸ்ட்ரிபியூட்டர் ரீட்டைலர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி பண்ணுங்கள். அப்படி யாரும் உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ நாங்களே உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணி விட்ருவோம். ரீசார்ஜ் பண்ணி பிக்சர் வந்ததுக்கப்புறம் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம்ல எங்களுக்கு அந்த அமௌண்ட் ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஓகே. அமௌண்ட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட ஒரு சில கஸ்டமர் ஐடி பார்த்தீங்கன்னா 50 ரூபா அதிகமாக கேட்போம். மைனஸில் இருந்தது அப்படின்னா அதிகமாக கேட்போம். ஸோ உங்களுக்கு 0 ருபி ப்ளஸில் தான் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வீடியோவில் பார்த்த அமௌண்ட் மட்டும் தான் கேட்போம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம 6 மந்த்துக்கு எஸ்டி பேக்கை பார்க்கலாம். டாடா பிளேயில் வந்து நீங்கள் ஹெச்டி பாக்ஸ் யூஸ் பண்ணாலும் எஸ்டி பேக் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 6 மாதத்துக்கு 1474 ரூபா வரும். இந்த அக்யூரேட் அமௌண்ட்டுக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா எஸ்டி சேனல் எல்லாமே வந்துடும். தமிழில் வரக்கூடிய மெயினான Sun network, Vijay network, Zee network, Colors, Polimer, Kalaignar இந்த மாதிரி எல்லா குரூப்புமே உங்களுக்கு வந்து வந்துடும். இதில் வந்து தமிழில் வராத சேனல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டே சேனல் தான் வராது. ஜெயா டிவி ஹெச்டி, ஜோதி டிவி மட்டும் வராது. ஏன்னா ஜெயா டிவி பொறுத்தளவுக்கு டாடா பிளேயில் வந்து ஹெச்டி பேக்கில் மட்டும்தான் கொடுப்பாங்க. அது ஒரு ஹெச்டி சேனல்ஸ்னால ஜோதி டிவியும் தனியாக தான் நம்ம ஆட் பண்ணிக்கணும். ப்ளஸ் உங்களுக்கு எஃப்டிஏ தமிழ் சேனல் எல்லாமே வந்துடும். நியூஸ் சேனல் இந்த மாதிரி சேனல்ஸ் வந்துடும். நெக்ஸ்ட்டு ஸ்போர்ட்ஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு 7 சேனல் வந்துடும். அதில் தமிழில் பர்டிகுலராக ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 1 தமிழ் மட்டும்தான் வரும். சோனி 10 4 தமிழ் எக்ஸ்ட்ரா தான் ஆட் பண்ணிக்கணும். அது வந்து உங்களுக்கு பேக்கேஜில் வராது. அடுத்து Star Sports 2, Hero Sport, Sports 18 1 2 3 இந்த மாதிரி சேனல்ஸ் வந்துடும். DD Sports, Star Sports 3 first இந்த மாதிரி சேனல்ஸ் உங்களுக்கு எல்லாமே வந்துடும். எக்ஸ்ட்ரா வந்து ஸ்போர்ட்ஸில் Star Sports 1 English 2 Select 1 இந்த மாதிரி சோனி 10 5 இந்த மாதிரி சேனல்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நாலேஜ் லைஃப் ஸ்டைல், அதாவது இன்ஃபோடைன்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு Nat Geo World, National Geography, Discovery Tamil இந்த மாதிரி சேனல்ஸ் ஒரு 4 சேனல்ஸ் உங்களுக்கு வந்து அனிமல் பிளான்ட் இந்த மாதிரி சேனல்ஸ் வந்து உங்களுக்கு கவர் ஆயிரும். அடுத்து கிட்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு பெட்டராகவே எல்லா கிட்ஸுமே கொடுத்துட்றாங்க. அதாவது ஒரு 8 to 10 kids வந்துடும் உங்களுக்கு. நான் ஸ்க்ரீனில் காமிச்சிட்டு இருக்கேன், நீங்கள் பாஸ் பண்ணி கூட பார்த்துக்குங்க. இதில் வந்து டிஸ்னி சேனல் மட்டும்தான் வராது. மீதி எல்லா எக்ஸாம்பிளுக்கு Super Hungama, Hungama, Nick Nick Junior, Pogo, Cartoon Network இந்த மாதிரி உங்களுக்கு சேனல்ஸ் வந்துடும். இதுவும் உங்களுக்கு தமிழில் வரக்கூடிய மல்டிபிள் லாங்குவேஜ் வரக்கூடிய சேனல்ஸை நீங்கள் ரிமோட்டில் வந்து லாங்குவேஜ் பட்டன் ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் செட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ காமனாக உங்களுக்கு எஸ்டி பேக் பார்த்தீங்கன்னா 1474 இந்த வேரியேஷனில் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரே ஒரு பேக்கு தான் இருக்குது உங்களுக்கு. இந்த பேக் 1 இயருக்கு ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா கிடையாது. ரீசார்ஜ் வந்து 6 மந்த் மட்டும் தான் கொடுப்பாங்க. எப்பொழுதுமே டாடா ஸ்கையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6 மந்த் பேக்கேஜ் லாக் ஆகிற பேக் மட்டும் தான் கொடுப்பாங்க. 1 இயருக்கு வந்து மற்ற நெட்ஒர்க்கில் கொடுக்குற மாதிரி பேக் வந்து லான்ச் பண்ண கிடையாது இப்போ வரைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹெச்டி பேக். ஹெச்டி பேக்கில் 6 மந்த்துக்கு 2 பேக் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பேக் பார்த்தோன்னா தமிழ் தலைவா ஹெச்டிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லைட் ஹெச்டி 9 ஹெச்டி வரக்கூடிய பேக் கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய அமௌண்ட் பார்த்தோம்னா 6 மந்த்துக்கு 1478. ஸோ இந்த அக்யூரேட் அமௌண்ட்டுக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 சேனல் வந்து ஹெச்டி வந்துடும்.
Sun TV, K TV, Sun Music, Jaya TV இந்த ஹெச்டி மட்டும்தான் வரும். மீதி எல்லாமே நம்ம முன்னாடி பார்த்தோம்ல எஸ்டி பேக்கில் வரக்கூடிய அனைத்து தமிழ் சேனல் வந்துடும். Vijay group, Kalaignar group, Polimer group, Raj group, Mega group. So Jothi TV மட்டும் வராது. ப்ளஸ் எஃப்டிஏ தமிழ் சேனல் எல்லாமே வந்துடும். வேறு ஹெச்டி ஸ்போர்ட்ஸில் எல்லா ஹெச்டி வருமானம் வராது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹெச்டி ஸ்போர்ட்ஸில் ஒரு 2 ஹெச்டி வருது. Sports city 1 HD, Hero Sport HD. அடுத்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 1 தமிழ் எஸ்டி தான் வரும். அடுத்து இன்ஃபர்டைன்மெண்ட்டில் நேட் ஜியோ வேர்ல்டு, நேஷனல் ஜியோகிராஃபி இந்த மாதிரி ஹெச்டி வந்துடும் உங்களுக்கு. டோட்டலாக 9 ஹெச்டி வருது உங்களுக்கு. அடுத்து எஸ்டி பேக்கில் பார்த்தா எஸ்டி சேனல் அப்படியே கவர் ஆயிரும் உங்களுக்கு. இந்த அக்யூரேட் அமௌண்ட், அதாவது 1478க்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா 6 மாதத்துக்கு இந்த தமிழ் தெளிவாக ஹெச்டி பேக் வந்து உங்களுக்கு 180 நாள் அக்யூரேட்டாக உங்களுக்கு வந்து வந்துடும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய பேக் பார்த்தோம்னா தமிழ் தலைவா ஃபுல் ஹெச்டி அப்படின்னு சொல்லக்கூடிய 22 ஹெச்டி சேனல் கவர் ஆகக்கூடிய பேக் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதனுடைய ப்ரைஸ் 6 மந்த் ப்ரைஸ் பார்த்தோம்னா 2029 ரூபா வருது. இந்த அக்யூரேட் அமௌண்ட்டுக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஹெச்டி சேனல்ஸ் வந்து அதிகமாக கவர் ஆகும். அந்த இமேஜை இப்போ நான் ஸ்க்ரீனில் காமிச்சிட்ருக்கிறேன். இந்த பேக் பொறுத்தளவுக்கு நீங்கள் இன்ச்சஸ், அதாவது எல்இடி டிவி வந்து 40, 43, 55, 65 இந்த மாதிரி இன்ச்சஸ் வச்சுருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பேக் ரீசார்ஜ் பண்ணுறது பெட்ரு. ஏன்னா இதில் தமிழில் வரக்கூடிய ஒரு 7-8 ஹெச்டி வந்துடும். எக்ஸாம்பிளுக்கு Sun TV, K TV, Sun Music, Zee Tamil, Colors Tamil, Vijay TV, Vijay Super, ஸ்போர்ட்ஸில் star sports 1 Tamil HD, இந்த மாதிரி ஹெச்டி வந்துடும் உங்களுக்கு. அடுத்து கிட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா Cartoon Network HD, Nick plus HD இந்த மாதிரி ஹெச்டி கவர் பண்ணிக்கிறாங்க. டோட்டலாக 22, அதாவது 22 ஹெச்டி வருது. இதில் தமிழில் ஒரே ஒரு ஹெச்டி தான் வராது. ஜி திரை ஹெச்டி மட்டும்தான் வராது, எஸ்டி வந்துடும். ஜி திரை ஹெச்டி வேணால் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கணும். 1 மந்த்துக்கு 19 ரூபா வரும். அடுத்து ஜோதி டிவி மட்டும் வராது. இதில் எஸ்டி சேனல், நம்ம எஸ்டி பேக்கில் பார்த்துட்டு அனைத்து எஸ்டி சேனலுமே வந்துடும். ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா Star Sports 2, 3, first, Hero Sport, HD இந்த மாதிரி எஸ்டி வந்துடும், ஹெச்டி வந்துடும் உங்களுக்கு. கிட்ஸை பொறுத்தளவுக்கு அதே தான், 10 சேனல் வந்துடும் உங்களுக்கு டோட்டலாக. இதில் வந்து ஹெச்டி சேனல் மட்டும்தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் இமேஜை வந்து பாஸ் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. ஓகே, ஃபைனலாக அந்த டாட்டா பிளேயில் பார்த்தோம்னா அந்த மூணே மூணு பேக் தான் இருக்குது. எஸ்டி 1474, HD 1478, full HD 2029. நீங்கள் எஸ்டியை ரீசார்ஜ் பண்ணுறதை காட்டிலும் லைட் எஸ்டியை பண்ணிக்கலாம் 1478. என்ன கேட்டால் அதில் ஒரு 4 ரூபா தான் டிஃப்ரெண்ட் வருது. ஸோ ஜெயா டிவி ஹெச்டி வந்துடுது, ஒரு சில சேனல் எக்ஸ்டர்னாகவும் வருது உங்களுக்கு லைட் ஹெச்டி. அதிகமான சேனல் ஹெச்டி வேணால் 2029 சூஸ் பண்ணிக்கோங்க. இதனுடைய 1 இயர் வேரியேஷன் கிடையாது, 6 மந்த் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டாட்டா பிளேயில் நியூ கனெக்ஷன் வேணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எந்த ஒரு பகுதியாக இருந்தாலும் நாங்கள் வித்தின் 4 ஹவர் இல்லைன்னா 1 டே கூட கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு ஃபுல் அட்ரஸ் கொடுத்தீங்க அப்படின்னாலே போதுமானது. அதனுடைய வீடியோ இதுக்கு முன்னாடி வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் டாட்டா பிளே யூசருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.